ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரான் அடிப்பேனார். பெறுதற்கரிய அந்த பிரான் தலைவன் நானே திருமல தேவன், என்னை நீ வணங்கலாம், நான் உனக்கு அருள் செய்வேன். ஆக அந்த அருள் செய்வன் என்றால் எப்படி அருள் செய்வன்? நீ தான் பூஜை செய்யவே உட்கார முடியலையே தம்பி. உட்கார்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உன்னால் மன செம்மைப்படலை, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உன்னால் லெவலில் மன லயப்படலை. நீ இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? பெறுதற்கரிய பிரானடி பேனார். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேனார். அப்ப பெறுதற்கரிய பிரான் யார்? சாதாரண விஷயம் அல்ல. அவனுடைய நாமத்தை, திருமலை தேவன் நாமத்தை சொல்லவே பெரிய சாதாரண விஷயம். திருமலை தேவான்னு சொல்லவே, இந்த நாவில் திருமலை தேவான்னு சொல்லவே நூறு ஆண்டு புண்ணியம் செய்யணும். அப்பேற்பட்ட தலைவன் பெறுதற்கரிய பிரான். அப்பேற்பட்ட நாமத்தை சொல்லவே நம்ம வெகு புண்ணியம் செய்திருக்கணும். அவரே சொல்லுவார், நாங்களாம் பிரான் தலைவன் சொல்லுவார். கடைசியில சொல்லுவார், அது இருக்கட்டும். பெறுதற்கரிய பிரானடி பேனார். பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் நம்மளை பிராணின்னு சொல்லிட்டார். என்ன காரணம்? ஞானிகளுடைய நாமத்தை சொல்லாதெல்லாம் பிராணிகள் மூர்க்கத்தனமா இருப்பான். நாய் பிராணிகள் எப்படி ஓ என இருக்க என நல்லா சாப்பிடும், என பற்றி செய்யும் சாவும். அதே மாதிரி இவனும் இருப்பான். இவனுக்கும் மிருகத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவன் ரெண்டு பேரும் ஒண்ணுன்னா அவனு இவனும் ஒன்று தான். பிராணிகள் எல்லாம் என்ன காரணம்? ஏன் என்ன பிராணினா நீ மட்டும் என்ன இந்த மாதிரி ஏதோ நாய் பன்றி எல்லாம் நல்லா சாப்பிடுது, என வித்தி செய்து சாவுது, நீ என்ன சாவுற, நான் உனக்கு என்ன சொல்லணும்? நான் உனக்கு நேரடியாக சொல்ல முடியாது, நான் நூலில் எழுதி வச்சிருக்கிறேன், நீ என்னை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன சொல்லும்போது என்ன சொல்வார்? பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேனா. பெறுதற்கரியதோர் பிறவியில் எல்லாம் பிராணிகள் எல்லாம், பெறுதற்கரிய என்ன சொல்லும்போது பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரியதோர் பிறை இது பேரிழந்தார்னார். பேருன்னு கேட்டான். ஒருவன் பெற்றால் அவன் என்ன பேருனா சாகாதவன், அவன்தான் பேர் உள்ளவன். செத்தான் அவன் பெருமைக்குரிய பேருன்னு கேட்டான். சாகாமல் இருக்கிறான், அதுக்குரிய அறிவு வந்து விட்டது, அதான் பேர். மற்ற பேரெல்லாம் குப்பைன்னா எவ்வளவு பேர் இருந்து இருக்காவது, எத்தனை கல்வி இருந்து, எவ்வளவு அறிவு இருந்து, எத்தனை விஞ்ஞானம், மருத்துவம், கணிதம் எதோ இருந்தாலும் குப்படான்னா ஒரு சிறந்த பேர், நான் சாக மாட்டேன், மறுபடியும் ஒரு கைப்ப கருப்பைக்கு செல்ல மாட்டேன் என்ற ஒரு பேர், அதுதான் பெருமைக்குரிய பேர். அந்த பேர் அடையிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? வேறு வழி இல்லாமல், வேறு வழியே இல்லை. நம்ம ஞானிகள் சாடுவது போன்று இருக்கும். அந்த ஞானிகள் அந்த அதை சொல்லுவான். அதை சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, ஒரு இடத்த சொல்லும்போது கூட பல தரம் சொல்லியிருக்கிறேன், உடம்பினை முன்னம் இழுக்கண்டு இருந்தன. அப்போ இந்த உடம்பு என்ன செய்யணும்? பெறுதற்கரிய பிராணடி பேனார், பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரியோ பேரிழந்தார்னா.